தமிழர் தாயகத்தில் காணிகளை அபகரிக்கின்ற நீண்டகால அரச பயங்கரவாதத்தின் நீட்சி சமகாலத்திலும் தொடர்கின்றது என்று சொல்லும் அளவிற்கு இன்றைய ஆட்சியாளர்களும் அதற்கு விதிவிலக்கில்லாதவர்கள் தாம் என்று மார்தட்டும் செயன்முறைகளில் இறங்கியுள்ளனர். அதாவது 3 மாதகால அவகாசங்களை கொடுத்து அதற்குள் உரிமை கோரப்படாத காணிகளை சுவீகரிக்கின்ற இந்த நெறிமுறை மீறும் செயன்முறையை முன்னெடுக்கும் நிலையில் இதனை முறியெடுக்கும் முகமாக பிரபல சட்டவாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய MA Sumanthiran உள்ளிட்ட சட்டவாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் ஆகியோர் அரசாங்கத்திற்கு எதிராக சட்ட நகர்வுகள் மற்றும் அதனை முறியடிக்கும் தந்திரோபாய முன்னெடுப்புகள் ஆகியவற்றை கடுமையாக முன்னெடுத்தும் மக்களின் விரைவான ஒத்துழைப்பு உள்ளிட்ட காரணங்களாலும் அரசாங்கம் தனது அறிவிப்பை மீள பெற்றுக் கொண்டது காணி சுவீகரிப்பு தொடர்பில். வடமராட்சி கிழக்கு மண்ணை பொறுத்தவரை பல்வேறு முறையில் கபலீகரம் செய்யப்பட்டு வருகின்ற ஒரு நிலமாக இருந்து வருகின்றதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏலவே காணிகளை இழந்த மக்கள் கள்ள மணல் அகழ்வுகள் காரணமாக தமது வளம் நிறை நிலங்களை இழந்த மக்களாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் வெற்றிலைக்கேணி பிரதேசத்தில் மக்கள் ஒன்று கூடி இந்த நடவடிக்கைக்கு தங்கள் ஆக்கபூர்வமான பங்களிப்புகளையும் தமது பிரச்சினைகளையும் தமது காணிகளை பாதுகாப்பதற்கான உரிமைகளையும் கோரினர்.
அம்மாண்ட காணி உறுதி துளைஞ்சிட்டுது. அதில் இப்போ கடற்படை இருக்கணும், தாங்கள் தங்களை தேவைக்கு சுவீகரிக்க போகிறோம்னு சொல்லி நோட்டீஸ் தந்திருக்கணும். ஆனால் அளக்க நாங்கள் விட இல்லை. ஆனால் தொடர்ந்தும் கடற்படை தான் அங்கே இருக்குது. அதனால் நாங்கள் எங்களுக்கு அந்த உறுதியை எடுத்து அந்த காணியை எங்களை வசப்படுத்த வேணும்.
இவ்வாறு குறுகிய கால அழைப்பின் பேரில் இந்த நடவடிக்கையில் இணைந்து கொண்டு சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுத்ததன் விளைவு அரசாங்கம் முன்னைய அறிவிப்பை வாபஸ் பெற்று புதிய வர்த்தமானி அறிவிப்பை வெளியிடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.